Hi friends, welcome to Gayathri's home. வாங்க, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கவுனி அரிசி களி தாங்க பார்க்க போகிறோம். களி ப்ளஸ் சட்னி அவ்வளோ ஒரு காம்பினேஷனாக சூப்பராக இருக்கும். இது ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டைம் எடுக்காது. நம்ம கவுனி அரிசியில் இட்லி, தோசை எது வேணால் செஞ்சு சாப்பிட்லாங்க. நம்மளுக்கு ஒரே மாதிரி சாப்பிடாம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிடுவோம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து களி செஞ்சு கொடுக்கும்போது எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒன்ஸ் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா தாராளமாக ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிட்லாங்க. இப்போது இது வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரிசி வந்து எப்படி இருக்குன்ட்டு. இது நல்லா கழுவி க்ளீன் பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுடுங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறீங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே இதை வந்து ஊற வச்சுடுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குது. இப்போ இந்த தண்ணி வேஸ்ட்டு பண்ணாமல் இதையும் நம்ம சேர்த்து அரைச்சிக்குவோம். எந்த அளவுக்கு ரெட்டாக இருக்குது பாருங்கள் தண்ணி. வாங்க, ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போது மிக்சியில் போட்டு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா மைய அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு ரவை பதத்துக்கு இருக்கணும். இல்லை நீங்கள் ரொம்ப மைய அரைச்சிட்டிங்கன்னா களி வந்து பார்த்திங்கன்னா பிசினு மாதிரி ஆகிடும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக வராது நம்மளுக்கு. இப்போது நான் அரைச்சிக்கிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி இருக்கணும். பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். நான் உங்களுக்கு கையில் எடுத்து காமிக்கிறேன். அந்த மாதிரி இருக்கணும். பார்க்கும்போதே கையில் வச்சு எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா நல்லா ரவை ரவையாக இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க, ஏன்னா நம்ம களி தான் செய்ய போகிறோம். இப்போது இந்த மாவு ரெடி ஆகிடுச்சிங்க. இது வந்து சைடில் இருக்கட்டும். இப்போது நம்ம தாளிப்பு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் அடி கனமாக இருக்கிற பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போது இதில் ரெண்டு ஸ்பூன் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பின்னாடி ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பை சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பை சேர்த்துக்கிறேன். இப்போது காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் ஒரு நாலு மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு பெருங்காயத்தூளும் ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. நம்ம தாளிப்பு வந்து இதெல்லாம் நம்ம பருப்புலாம் போட்டிருக்கோம், நல்லா பொன்னிறமாக வறுத்த பின்னாடி இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த மாவையும் சேர்த்துக்கலாம்.
மாவு சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா கட்டிப்படும். இதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்க்கணும் ஒன்றும் இல்லைங்க. இதிலே நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். பாருங்கள், நம்ம கலக்க கலக்க எப்படி மாவு வந்து கெட்டியாகுதுன்னு பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டை சேர்த்துக்கிறேன். சால்ட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், கட்டிப்பட ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா சூப்பராக இந்த அளவுக்கு வந்துடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. இப்படி நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோன்னா அடியும் பிடிக்காமல் நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். நம்மளுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போதுங்க. அவ்வளோதாங்க, நம்ம களி ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா நல்லா ஆறிச்சுன்னா நல்லா கட்டி பதம் ஆகிடும். இது சைடில் வச்சுருவோம். இப்போது நம்ம சட்னி பார்க்கலாம் வாங்க. சட்னி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. நாலே பொருளை வச்சு. இப்போது எண்ணெய் சேர்த்துட்டு மூணு காஞ்சி மிளகாயை சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேன். இதையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். வாசனை போகிற வரைக்கும் நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இது நல்லா வதங்கட்டுங்க. தக்காளிலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதெல்லாம் வதங்கட்டும். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரும், அதனால தான் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. லாஸ்ட்டாக ஃபைனலாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது ஆறு
இதை மிக்சியில் போட்டு அரைச்சி சட்னியை தாளித்து எடுத்துக்கலாம்.
ஆறி இருக்கிற நம்ம கவுனி அரிசி களி வந்து எப்படி உருண்டை பிடிக்கலான்னு பாருங்கள். அவ்வளோ ஒரு ஈஸியாக சூப்பராக பிடிச்சிடலாம். பாருங்கள், நம்ம எடுக்கும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இது. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும்.
இப்போது கருப்பு கவுனி அரிசி பார்த்திங்கன்னா குக்கரில் விட்டால் கூட ஒரு நார்மலாக அரிசி பார்த்திங்கன்னா ஒரு விசில் விட்டாலும் இது மூணு விசில் விடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு பாருங்கள். சூப்பராக ஈஸியாக ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக செஞ்சிடலாங்க. அந்தளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ஒன்ஸ் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.